முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தொன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் நான்காம் நாள், கிழமை புதன்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், தனவரவு பணவரவு உண்டாகும். தொழில் நுணுக்கங்களால் இன்று உங்கள் காரியங்களை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நிர்வாகத்திறன் வெளிப்படும், திறமைகள் மதிக்கப்படும். மிதுனம், உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற்று வருமானத்தையும் லாபத்தையும் தரும். கடகம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பிருக்கும், தொழிலில் உங்கள் தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். சிம்மம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். கன்னி, இன்று தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற வேலைகளையும் தவிர்ப்பதால் வீண் பழிகளையும் விமர்சனங்களையும் தவிர்க்கலாம். துலாம், எதிர்ப்படும் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் தகர்த்து வெற்றிகளையும் லாபத்தையும் குவிப்பீர்கள். விருச்சிகம், தொழிலில் நீங்கள் வகுக்கும் திட்டங்களால் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும், சமூக அந்தஸ்து உயரும். தனுசு, அதிகாரிகள் ஆதரவால் உங்களுடைய பணி சுமை குறையும், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். மகரம், எதிர்பார்த்த பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் தகர்த்து உங்கள் விருப்பம் போல் செயல்பட்டு இன்று வெற்றி காண்பீர்கள். கும்பம், தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் முயற்சிகளையும் மாற்றங்களையும் செய்து வெற்றி காண்பீர்கள். மீனம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பிருக்கும், பணப்புழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும், தனவரவு உண்டாகும், வேலை செய்யும் இடங்களில் பணி சுமை குறையும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இன்னொரு பதிவில் இதுபோல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.